வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். இலங்கை தமிழரசு கட்சி இறுதியாக கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கத்தின் நிபுணர் குழுவுக்கு சமர்ப்பித்த அரசியலமைப்பு வரைவை அடிப்படையாக கொண்டு மேலதிக உள்ளடக்கங்களை ஆராய்வதற்காக கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் 7 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. போரத சாரதிகள் பணிக்கு சமூகமளிக்காத காரணத்தால் இன்றும் பல போரத சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக போரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் Tamil அரசியல் கைதிகளை ஆட்சியாளர்கள் விடுவிக்க வேண்டும், இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை தாங்கள் முன்னெடுப்போம் என்று Tamil தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான MK Sivajilingam அரசுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மலையக மக்களுக்கான வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும், இல்லாவிட்டால் வீதியில் போராட தயங்க மாட்டோம் என்று தொழிலாளர் தேசிய சங்க தலைவர் தீகாம்பரமும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சீனாவின் கடன் பொறி குறித்தும் சீனா இலங்கையை இராணுவமயப்படுத்துவதாகவும் மேற்குலக ஊடகங்கள் வெளியிடும் செய்திகளை கருத்துக்களை நிராகரித்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா உலகின் தென்பகுதி நாடுகளுக்கு அபிவிருத்தி அவசியம், வெளிநாட்டு முதலீடுகள் கடன்கள் இல்லாமல் அவற்றை சாதிக்க முடியாது, அவ்வாறான உதவிகளை கடன் பொறியாக தாங்கள் கருதுவதில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து பார்லமன்றத்தில் விளக்கமளிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தீர்மானித்திருக்கிறார். அத்துடன் வெளிவிவகார அமைச்சின் விசேட தெளிவுபடுத்தலும் இந்த வாரம் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நிபந்தனையற்றதும் உறுதியானதுமான அயல் நாடாகவும் இலங்கையின் அனைத்து முயற்சிகளிலும் சிறந்த நட்பு நாடாக இந்தியா தொடர்ந்து செயற்படும் என்று இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மலையக Tamil கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஆட்சியை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்துகிறார். எதிர்வரும் 2 வாரங்களில் தட்டுப்பாடின்றி மருந்துகளை வழங்குவதற்கு உற்பத்தி திறனை துரிதமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பணிப்புரை விடுத்திருக்கிறார். மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் நீர் கட்டணங்களை மறுசீரமைப்பது தொடர்பிலும் பரிசீலிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் சரத் தெரிவித்திருக்கிறார்.
பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி அளித்த 20% மின்கட்டண குறைப்பை முறையாக அமல்படுத்த வேண்டும். சட்டத்தின் பிரகாரமே ஆணைக்குழு மின்கட்டணத்தை குறைத்துள்ளது. ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு எதிராக மின்சார சபை செயற்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் நாட்டு பிரஜைகளுக்கு இருப்பதாக ஐக்கிய மக்கள் குடியரசின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டிருக்கிறார். அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விரைவில் புதிய வாகனங்கள் வழங்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசநாயக்கா குறிப்பிடுகிறார். பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவு செயலர் கத்ரின் வெஸ்ட் 2 நாள் உத்தியோகபூர்வமான விஜயம் மேற்கொண்டு இலங்கை செல்லுகிறார். 16 வயது மாணவனை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியை ஒருவர் வெளிநாட்டிலிருந்து திரும்பிய போது கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு மொரட்டுவ நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை 24ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். 10ஆம் வகுப்பில் கல்வி பயிலும் மாணவியான 17 வயது சிறுமியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தினார் என்று குற்றம் சாட்டப்பட்டு தலைமறைவாகியிருந்த தனியார் வகுப்புகளை நடத்தும் ஆசிரியர் வழக்கறிஞருடன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த போது புதன்கிழமை கைது செய்யப்பட்டார் என்று சியம்பலாண்டுவ போலீசார் தெரிவிக்கிறார்கள். மாத்தறை தங்கல்ல பிரதான சாலையில் உள்ள கந்தரவில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் குறைந்தது 35 பயணிகள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மின்னேரிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கபரண பொலனறுவ வீதியில் மின்னேரிய ராணுவ முகாமுக்கு அருகில் நேற்று மோட்டார் சைக்கிள் ஒன்று ராணுவ கேப்டன் வண்டியுடன் மோதியதில் ஒருவர் உயிரிழந்து போனார். கபரணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பழுகஸ்வெவ பகுதியில் உள்ள வீடொன்றில் 10 மாதம் நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்றை நீரில் அமிழ்த்தி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய தாயொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நகைக்கடை உரிமையாளரிடமிருந்து 3 மில்லியன் ரூபாய் பணத்தை மிரட்டி பறித்ததற்காக இலங்கை ராணுவத்தின் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த 2 சிப்பாய்கள் மற்றும் காப்புறுதி நிறுவனம் ஒன்றின் மாவட்ட முகாமையாளருடன் மேலும் ஒருவர் உட்பட மொத்தமாக 4 யாழ்ப்பாண போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டார்கள். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் தற்போதுள்ள மழையுடனான வானிலை தொடர்ந்தும் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவும் மழையுடன் கூடிய வானிலையால் 4 மாவட்டங்கள் கடுமையாக பாதிப்படைந்திருக்கின்றன. உலக புகழ்பெற்ற BBC செய்தி சேவையால் இந்த ஆண்டு உலகின் சிறந்த சுற்றுலா தலங்களை வரிசைப்படுத்தி வெளியிடப்பட்ட தரவரிசையில் இலங்கை முதல் 10 இடங்களுக்குள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்திய செய்திகளில் தற்போது நடைமுறையில் உள்ள வருமான வரி சட்டத்தை எளிமைப்படுத்தும் வகையில் மத்திய அரசு கொண்டுவர இருக்கும் புதிய வருமான வரி சட்டம் வர இருக்கும் நாடாளுமன்ற வரவு செலவு கூட்டத்தொடரில் அறிமுகப்படுத்த வாய்ப்புள்ளது தெரிய வந்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையால் மாநிலங்களின் பிரச்சனைகள் கவனம் பெறாமல் போய்விடும் என்று மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் தெரிவிக்கிறார். ஒரே நேரத்தில் மக்களவை மற்றும் மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களின் பேரவைகளுக்கு தேர்தல் நடத்துவது கூட்டாட்சி முறைக்கு எதிரானது அல்ல என்று மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் தெரிவித்தார்.
மக்களவைத் தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பெறாததால் அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறியும் முயற்சியை கைவிட்டுவிட்டு அதன் முன் பிரதமர் மோடி தலைவணங்கினார் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்தார். இந்தியா வளர்ந்த நாடாவதற்கு எல்லை பிரச்சனைகளை தீர்ப்பது, வேலைவாய்ப்புகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு தரவரிசையை மேம்படுத்துவது அவசியம் என்று ராணுவ துணைத் தளபதி NS ராஜா சுப்பிரமணி தெரிவித்திருக்கிறார். விவசாய அமைப்பின் தலைவர் ஜக்ஜித் சிங் தலோவால் மேற்கொண்டுள்ள காலவரையற்ற உண்ணாவிரதம் 55வது நாளாக இன்றும் நீடிக்கிறது. பஞ்சாப் ஹரியானா எல்லையில் கடந்த ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து போராடி வரும் விவசாயிகளுடன் வருகின்ற பிப்ரவரி 14ஆம் தேதி சண்டிகாரில் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தும் என்று மத்திய வேளாண் அமைச்சக கூடுதல் செயலர் பிரியா ரஞ்சன் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தின் நிதி நிலைமை கட்டுக்குள் உள்ளது. நிதி நிலைமையை கட்டுக்குள் வைக்க தேவையான பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கிறோம். ஒவ்வொரு நிதியாண்டும் நிதிக்குழு நிர்ணயம் செய்த அளவை விட குறைவாகவே கடன் பெற்றுள்ளதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவிக்கிறார். சஞ்சய் ராயை நீதிமன்றம் தூக்கிலிட உத்தரவிட்டாலும் அதனை தான் அகமகிழ்ந்து ஏற்பதாக குற்றவாளி சஞ்சய் ராயின் தாயார் ஆத்திரத்துடன் தெரிவித்திருக்கிறார். பாலிவுட் நடிகர் சைப் அலிகானை கத்தியால் குத்திய சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர் குறித்து பரபரப்பு தகவல்கள் வெளியாகின்றன. அங்கு கைது செய்யப்பட்ட விஜயதாஸ் வங்கதேச நாட்டைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. காஷ்மீரின் ரஜோரி மாவட்டம் புதால் கிராமத்தில் கடந்த 45 நாட்களில் மர்ம நோயால் 45 பேர் பலியாகினார்கள். காய்ச்சல், குமட்டல், சுயநினைவு இழப்பு போன்ற பாதிப்புடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர்கள் ஓரிரு நாட்களில் பலியானது அதிர்ச்சி அளித்துள்ளது. இந்த மர்ம மரணங்கள் தொடர்பாக விசாரிக்க பல்வேறு அமைச்சகங்கள் அடங்கிய விசாரணை குழுவை ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அமைத்திருக்கிறார். Canada பிரதமர் பதவிக்கு போட்டியிடுவதாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திர ஆர்யா அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். இந்திய அமெரிக்க தொழிலதிபரும் அரசியல்வாதியான விவேக் ராமசாமி ஒகியோ மாகாண ஆளுநர் பதவிக்கு போட்டியிட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரட்னம் இந்தியர்கள் அல்லாத சிங்கப்பூர்களும் இந்தியாவுக்கு சென்று வர வேண்டும், இந்தியாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் வாகன உற்பத்தி துறை எதிர்காலத்துக்கு தயாராக இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தை உத்தர வருஷா அபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். சபரிமலையில் மகரவிளக்கு பூசைகள் நிறைவடைவதை தொடர்ந்து நாளை காலை கோவில் நடை சாத்தப்படுகிறது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து 59,480 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து 7,435 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் காசா எல்லையில் இன்று முதல் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்படுகிறது. அதற்கமைய இன்று பணைய கைதிகள் மற்றும் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டவர்களுக்கான பரிமாற்றம் இடம்பெறும் என்று கட்டார் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
காசாவில் சண்டை நிறுத்தம் குறித்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற வேண்டும், இல்லையென்றால் ஹமாஸுக்கு எதிரான சண்டை மீண்டும் தொடங்கலாம் என்று இஸ்ரேலிய பிரதமர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பிந்தி கிடைத்த தகவல்களின்படி ஹமாஸ் பிணையாளிகளின் பட்டியலை வெளியிடும் வரை தற்காலிக சண்டை நிறுத்தம் தொடங்காதென்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தெரிவித்திருக்கிறார். உக்ரைனுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிரிட்டிஷ் பிரதமர் சர் ஹைர் ஸ்டார்மேர் உக்ரைன் ஜனாதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்த தருணத்தில் ஜனாதிபதி மாளிகை மீது பறந்த ரஷ்யாவின் ஆளில்லா விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடை இன்று முதல் அமலுக்கு வரும் நிலையில் தனது சேவைகளை நிறுத்துவதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் இரு இடதுசாரி ஆயுத குழுக்கள் இடையிலான மோதலில் குறைந்தது 30 பேர் உயிரிழந்து போனார்கள். அமெரிக்க அதிபராக நாளை பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் தலைநகர் வாஷிங்டன் சென்றடைந்திருக்கிறார். பதவியேற்பு விழாவையொட்டி தலைநகரில் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்கிடையில் அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். டொனால்ட் ட்ரம்ப் அதிபர் பொறுப்பை ஏற்க தயாராகி வருகிறார். அதனை எதிர்த்து சிலர் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள். நேற்று நடந்த பேரணியில் கலந்து கொண்டவர்களில் பலர் பெண்கள் என்றே தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக 2025ஆம் ஆண்டு ஒஸ்கார் விருதுகள் நடத்தப்படுமா இல்லையா என்பது குறித்து மேலும் நிச்சயமற்ற தன்மை நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. விருது வழங்கும் விழாவை ரத்து செய்யுமாறு பலர் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் பகுதியில் ஏற்பட்ட தீப்பரவல் சம்பவத்துக்கு ஒரு பறவையே காரணம் என்று சமூக ஊடகங்களில் வருகின்ற காணொளி போலியானது என்று தெரிய வந்துள்ளது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள உயர்நீதிமன்ற வளாகத்தில் நீதிமன்ற நீதிபதிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் நீதிபதிகள் இருவர் உயிரிழந்தார்கள். தாக்குதலில் பாதுகாவலர் ஒருவரும் படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அயர்லாந்து தலைநகர் டப்ளினில் 4 லட்சம் யூரோ மதிப்புடைய கஞ்சா போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் எண்ணெய் கொள்கல லொரி விபத்தில் சிக்கி வெடித்தது. அந்த சம்பவத்தில் 77 பேர் இறந்தார்கள். அவர்கள் அந்த கொள்கல லொரியிலிருந்து கசிந்த எண்ணெயை சேகரிக்க சென்றவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. நேபாள பிரதமர் சர்மா ஒலி நாட்டில் புலிகளின் எண்ணிக்கையில் நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளதாக கூறியிருக்கிறார். நேபாளத்தில் கடந்த 10 ஆண்டில் புலிகளின் எண்ணிக்கை மும்மடங்கு அதிகரித்துள்ளது. மலேசியாவில் முதன் முதலாக சுமார் 100 மில்லியன் ரிங்கிட் பரிசு தொகையை எட்டியுள்ள அதிர்ஷ்ட குலுக்கு சீட்டை வாங்க யோகூரில் உள்ள ஒரு கடையில் 1 கிலோமீட்டருக்கு மேல் வரிசை நீண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. Canada வில் உள்ள ஒரு வீட்டுக்கு வெளியே நடந்த அதிசயம் பூமியுடன் மோதியதால் விண்கல் சிதறி ஒரு வீட்டுக்கு வெளியே விழுந்து கிடந்தன. வீட்டின் கதவில் பொருத்தப்பட்டிருந்த கமராவில் அந்த அரிய சம்பவம் ஒலியுடன் பதிவாகியிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் சர்வதேச கிரிக்கெட் சபையின் மகளிர் 19 வயதுக்குட்பட்ட T20 உலக கிண்ண தொடரின் 7வது ஆட்டத்தில் மலேசிய மகளிர் அணியை 139 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இலங்கை மகளிர் அணி வெற்றி கொண்டுள்ளது.
ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நடப்பு சாம்பியன் ஜெக் ஷின்னர், மூத்த வீரர் கெல் மொன்ஃபில்ஸ், மகளிர் பிரிவில் ஈகா சிவியடா, ஸ்வீட் டொலினா ஆகியோர் ரவுண்ட் 16 சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள். உலக தரவரிசையில் 5ஆம் நிலையில் உள்ள ரஷ்ய டென்னிஸ் வீரர் டேனியல் மெத்தேவுக்கு $76,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 304 ரூபாய் 50 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 90 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 296 ரூபாய் 50 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 60 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 324 ரூபாய் 5 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 61 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 360 ரூபாய் 85 சதம், இந்திய பிரமதியில் 105 ரூபாய் 46 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 77 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 80 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியிருந்தார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.